உன்னில் நான் ஒன்றாக உயிரே நீ என்றார், என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா. நினைவாக சொல்லாக செயலாக எனில் வா, துணையாள நீ அல்லவா. நினைவாக சொல்லாக செயலாக எனில் வாழும் துணையாளர் நீ அல்லவா. என்னை நாளும் பிரியாமல் உயிரோடு உயிராக இணைகின்ற என் மன்னவா, இணைகின்ற என் மன்னவா. உன்னில் நான் ஒன்றாக உயிரே நீ என்றா, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா, என்னில் வா என் மன்னவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? இந்த நாளில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம் குட்டீஸ். அந்த வசனத்தை நம்ம யோசிக்கும் போது கண்டிப்பாக நமக்கு இப்போ ஒருவேளை ஏதோ சந்தோஷத்தில் மன நிறைவில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னா அது எதனால் அப்படிங்கிறத ஈஸியாக நம்மளே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நம்ம தான் தப்பை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அது திருத்திக்கிறது ரொம்ப ஈஸி தானே குட்டீஸ். அப்போது கண்டிப்பாக அது என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும் தானே. அதுக்கு தான் என்ன வசனம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, சங்கீதம் 147:11 தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். சங்கீதம் 147:11 தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு விளக்கம் இந்த வசனத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஏசப்பா என் மேலே பிரியமாக இருக்கணும், ஏசப்பா என் மேலே பாசமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருடைய ஆசையும். ஏன்னா அவருடைய கிருபையும் இரக்கமும் நம்ம மேலே இருக்கும்போது கண்டிப்பாக அதை தாண்டி இந்த உலகத்தில் பெரிய ஆசீர்வாதமும் கிருபையும் நமக்கு வேற ஒன்றும் தேவைப்பட போகிறது கிடையாது. அப்படி தானே குட்டீஸ்? அப்போது அது கிடைக்கணும்னா ஒரு சின்ன விஷயந்தான் ஏசப்பா நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அவருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு நம்ம என்ன பண்ணணும்? காத்திருக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா ஏசப்பா கிட்ட தான் கேட்போம் கண்டிப்பாக. ஏன்னா அவர் கொடுத்தாதான் அதை நம்ம பெற்றுக்கிட முடியுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுங்கிறனால ஏசப்பா எனக்கு இதை கொடுங்க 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 கொடுங்கன்னு கேட்போம். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன செய்வோம்? ஏசப்பா அதை கொடுக்கல அப்படின்னா, ஏசப்பா நீங்கள் இதை கொடுக்கல இல்லை கொடுக்கல இல்லை கொடுக்கல இல்லை, நீ இப்படி பண்ணிட்டீங்களா, எனக்கு மட்டும் தானே இப்படி பண்ணுவீங்க அப்படின்னு ஏசப்பா கிட்டேயே திரும்ப என்ன பண்ணுவோம், நம்ம சண்டையும் போடுவோம். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம என்ன கேட்டுட்டு இருந்தோமோ அந்த விஷயத்தை விட்டுட்டு வேற ஒரு விஷயத்தை குறித்து திரும்ப என்ன பண்ண ஆரம்பிப்போம், ஏசப்பா கிட்ட கேட்க ஆரம்பிப்போம்.
அப்போ ஏசப்பா என்ன சொல்கிறாங்க? நீ என்கிட்ட தான் கேட்குற, அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீ என்கிட்ட கேட்குற விஷயத்துக்கு உனக்கிட்ட அது எப்போ கிடைக்கணுமோ அதுக்கு நான் ஒரு நேரம் வச்சுருக்கேன். அது கண்டிப்பாக அதில் ஒரு நிமிஷம் கூட மாறாமல் கரெக்டாக அது உன் கையில் வந்து அந்த விஷயம் உன் கையில் கிடைக்கும். அதனால நீ உனக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை யாராலையும் பறிச்சுட்டு போக முடியாது. ஆனால் அது வரைக்கும் நீ எனக்காக காத்துரு, நான் அதை உனக்கு கண்டிப்பாக கொடுப்பேங்கிற நம்பிக்கையில் நீ எனக்காக நீ அதை காத்திருந்து பெற்றுக்கொள் அப்படின்னு ஏசப்பா நம்மளை பார்த்து சொல்கிறாங்க குட்டீஸ். ஸோ நம்மக்கிட்ட தேவைப்படுறது மிகப்பெரிய பொறுமை தேவை. அந்த மிகப்பெரிய பொறுமை எப்போ கிடைக்கும் அப்படின்னா, நம்ம அது யாருக்கிட்ட இருந்து கிடைக்குமோ அவங்க மேலே முழு நம்பிக்கை வச்சுருந்தா மட்டும்தான், எனக்கு கண்டிப்பாக இதை அவங்க எனக்கு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தில் நம்ம பொறுமையாக இருப்போம். அப்படிதானே? அப்போது நீங்கள் உண்மையிலேயே ஏசப்பாவை நீங்கள் விசுவாசமாக நம்புறீங்க, அவர் மேலே முழு நம்பிக்கையில் இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிறீங்கன்னா பொறுமையாக இருங்க. அவர் நிறைவான பலனை, நிறைவான கிருபையை தேவைப்படுற நேரம் ஒரு நிமிஷம் கூட காலம் தாழ்த்தாமல் ஏசப்பா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக அந்த பொறுமையை, அந்த அந்த நிறைவை எனக்கு கொடுக்கறதுக்கு என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லி ஏசப்பா கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பன், இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த வார்த்தைக்காக நன்றி. உங்களுடைய கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அதற்கு நாங்கள் காத்திருக்கணும். அதுக்கு நான் காத்திருக்கணும்னா நான் யாருக்கிட்ட கேட்குறேனோ அவர் எனக்கு தருவாருங்கிற முழு நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க. உமது கரங்களை எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.